அரகர நமசிவாயம். அரன் பாதம் நமசிவாயம். சிவ சிவ நமசிவாயம். சிவன் பாதம் நமசிவாயம். அதான் நான் குருவை வணங்கி வந்தேன். அதான் நான் குரு பூஜை செய்து வந்தேன். அதான் நான் அரனை வணங்கி வந்தேன். அதான் நான் அரன் பூஜை செய்து வந்தேன். அதான் நான் சிவனை வணங்கி வந்தேன். அதான் நான் சிவபூஜை செய்து வந்தேன். அதான் நான் அரியை வணங்கி வந்தேன். அதான் நான் அரிபூஜை செய்து வந்தேன். அதான் அரியும் சிவனும் ஒன்றோ. அதான் எங்களை ஆதரிக்கும் குருவும் உண்டோ. அதான் கட்டி என்னை மறித்தாலோ, அதான் நான் கட்டுடைத்து நான் வருவேன். அதான் என்னை பூட்டி மறித்தாலோ, அதான் பூட்டுடைத்து நான் வருவேன். அதான் என்னை கட்டவில்லை பூட்டவில்லை. அதான் எனக்கு கனவில் அங்கு ஓடவில்லை. அதான் ஆபத்து வேளையிலும் நான் அருகில் வந்து கை தருவேன். கோதாரி வேளையிலும் அதான் நான் கூசாமல் காவல் கொள்வேன். அதான் நான் மூதேவியைத்தான் விலக்கி, அதான் நான் சீதேவியை கைப்பிடித்து தருவேன். ஆசானி என்னை அழைப்பதென்ன? ஆசானி என் வசனம் கேட்பதென்ன? அம்மா எந்தாயே பராசக்தி கருமாரி சிவமுத்துமாரி கும்பத்துமாரி சிவலிங்கமாரி நாககன்னி பேச்சி காளி வராகி நரசிங்க நாராயணா ஸ்ரீராமர் தூதுவாய போனாண்டு போட்ட பூஜைகளை சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு கப்புனுக்கும் வட்டார மக்களுக்கும் ஒரு இடையூறுகள் வாராமல் கொடுத்தது போல் இந்த ஆண்டும் கப்புனல் போடுற பூஜைகளை ஏற்றுக்கொண்டு வட்டாரமும் வட்டார மக்களுக்கும் உன்னை நம்பியிருக்க குருமாருக்கும் குஞ்சு குருமானுக்கும் குன்றாத வாழும் குறையாத செல்வமும் வஜ்ராயுதமும் மார்க்கண்டர் ஆயுளும் புத்திர சம்பந்தமும் பொருள் சம்பந்தமும் கொடுத்து எந்தாயே பராசக்தி கருமாரி அம்மா நீ ரட்சித்து காக்க வேணும் தாயே. வாக்குகளை சொல்லி சந்தோஷமா விளையாடி போகணும் தாயே. அம்மா, சந்தோஷமா.